அடுத்தது பாருங்க, முடக்கு ராசி இரண்டாவது வீடாக இரண்டாவது பாவகமாக வந்தா என்ன பண்ணணும்? இரண்டாம் பாவகத்துல குடும்பத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவங்க தேடுகின்ற வருமானத்தை சொல்லியிருக்காங்க, வட்டிக்கு விடுறதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா அடிப்படை கல்வியை பத்தி சொல்லியிருக்காங்க. கையிருப்பு, சேமிப்பு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு இரண்டாம் பாவகம் தான். அப்ப கண்ணு, தனம் வருகின்றபடி, அதாவது நமக்கு பொருளாதாரம் வரக்கூடிய வழி, இதெல்லாமே வந்து இரண்டாம் இடம் தான் சொல்லுதுங்க. இப்ப முகமும் இரண்டாம் இடத்துலதான் நமக்கு சொல்லுது, கண்ணு இரண்டாம் இடம், பல்லு இரண்டாம் இடம். இப்படி இந்த இரண்டாம் பாவகத்தில் உள்ள என்னென்ன காரகத்துவங்களோ அது எல்லாமே ஒரு பாதிப்பை கொடுக்குங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கும் பொழுது இந்த முடக்கு ராசி இரண்டாவது வீடாக வரும் பொழுது அதுலயும் பாருங்க, மேசமும் விருச்சகமும் இரண்டாவது வீடாக வந்தா, அதாவது மேச வீடோ அல்லது விருச்சக வீடோ இரண்டாவது வீடா வந்தா அப்ப அவங்களுக்கு மீனம் லக்னமா இருக்கணும் அல்லது துலாம் லக்னமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க எங்க போக வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுகுடி மங்களேஸ்வரர் திருப்பாம்புரம் அருகில இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு போய் உங்களால முடிஞ்ச உணவு தானம் செய்யணுங்க. முதல்ல உணவு வாங்கி 10 பேருக்கு கொடுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ 10 பேருக்கோ 5 பேருக்கோ எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுதோ அத்தனை பேருக்கு கொடுத்துட்டு அதுக்கும் அப்புறம் அந்த கோயில் வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது மிக சிறந்த மாற்றம் கிடைக்கும். அடுத்தது பாருங்க, இரண்டாவது வீடாக ரிஷப வீடோ துலா வீடோ வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரிஷப வீடு இரண்டாவது வீடாக வரணும் அப்படின்னா மேச லக்னமா இருக்கணுங்க. துலா வீடு இரண்டாவது வீடா வரணும் அப்படின்னா உங்களுக்கு கன்னி லக்னமா இருக்கணும். இந்த அமைப்புல இருக்கும் பொழுது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரும் பொழுது உங்களுக்கு பொருளாதார ஏற்றம் உண்டாகும். அடுத்தது பாருங்க, முடக்கு ராசி இரண்டாம் பாவமா வருது, ஆனா நமக்கு வந்து மிதுன வீடாகவும் கன்னி வீடாகவும் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்மளுடைய லக்னம் ரிஷபமா இருக்கணும் அல்லது சிம்மமா இருக்கணும். ரிஷப லக்னத்துக்கு மிதுனம் இரண்டாம் இடமா வரும், சிம்ம லக்னத்துக்கு கன்னி இரண்டாம் இடமாக வரும். இந்த அமைப்புல இருக்கும் பொழுது காஞ்சிபுரத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்காளிமேடு காரை திருநகர் சத்யவரதேஸ்வரர் 2 சிவன் கோயில்கள், அந்த கோயிலுக்கு சென்று உங்களால முடிஞ்ச உணவு தானம் வழங்கிட்டு இறைவனை பார்த்து மனசார வேண்டும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, கடக வீடு இரண்டாவது வீடாக வரும் பொழுது அப்ப மிதுன லக்னமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கடக வீடு இரண்டாவது வீடாக வரும். இவங்க வந்து ஒசூர் சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு சென்று உங்களால முடிஞ்ச உணவு தானம் கொடுத்து இந்த சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக வாழ்வில் பொருளாதார ஏற்றம் ஏற்படும்.
அடுத்தது பாருங்க, இரண்டாவது வீடு சிம்ம வீடாக வருது அப்படின்னாக்கா அவங்களுக்கு கடகம் லக்னமாக அமைஞ்சிருக்கும். அப்படியே கடக லக்னமாக அமைந்து சிம்மம் இரண்டாவது வீடாக வருகின்ற பட்சத்திலே கொடுமுடியில் இருக்கின்ற மகுடீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அவங்களால முடிஞ்ச அன்னதானம் செய்துட்டு மகுடீஸ்வரரை தரிசனம் செய்து தீபம் போட்டு மனதார வேண்டி வரும் பொழுது அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, இரண்டாவது வீடு தனுசாகவோ அல்லது மீனமாகவோ அமைந்தால், அப்ப தனுசா வரணும் அப்படின்னாக்கா விருச்சக லக்னமா இருக்கணும், அல்லது கும்ப லக்னமாக இருக்கும் பொழுது தனுசாகவும் மீனமாகவும் இரண்டாம் இடம் அமையும். அப்படி அமைகின்ற பட்சத்திலே திருநறையூர் சிஷ்ட குருநாதர் பண்ருட்டி பக்கத்துல இருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு சென்று உங்களால முடிஞ்ச அன்னதானம் செஞ்சுட்டு இந்த பெருமான வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது பாருங்க, மகரம் கும்பம் இரண்டாவது வீடாக, அதாவது முடக்கு வீடாக மகரமும் கும்பமும் அமைந்தால், அப்போ மகர வீடு இரண்டாவதாக வரணும் அப்படின்னா அவங்க தனுசு லக்னத்துல பிறந்திருக்கணும். அடுத்தது கும்ப வீடு இரண்டாவது வீடாக வந்தா மகர லக்னத்துல பிறந்திருக்கணும். இவர்களுக்கு உரிய கோவில் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருவாதவூர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில். இது மதுரைக்கு பக்கத்துல மேலூர் அருகில் இருக்கிறதுங்க. இந்த கோவிலுக்கு போய் உங்களால முடிஞ்ச உணவு தானம் செய்து இந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்.